Welcome to Sparrow kitchen Karur. இன்னைக்கு ஒரு சூப்பரான கிறிஸ்பியாக இருக்கக்கூடிய ஒரு evening snack receipe பார்க்க போகிறோங்க. இந்த snack receipe பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரெடிமேடாக வச்சுருக்க பச்சரிசி மாவு வச்சு தாங்க செய்ய போகிறோம். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் sparrow kitchen Karur subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த snack receipe பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் 15 நம்பர் சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாங்க. 6-7 பல்லு பூண்டு ஆட் பண்ணிடலாங்க. இதில் 2 பச்சை மிளகாக கிள்ளி போட்டுக்கலாங்க. அடுத்து இதில் 2 கொத்து கருவேப்பிலை, இது எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்படியே அரைச்சி எடுத்ததை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு அதே மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காவை ஆட் பண்ணிக்கலாங்க. இதே திருவண தேங்காய் ஆட் பண்ணால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து பேன் அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிடலாங்க. அரைச்சி வச்சுருந்த வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை பேஸ்ட்டு அதையே ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்து இதில் தேங்காய், சோம்பு, சீரகம் அரைச்ச பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிடலாங்க. இதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் இதை ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அடுத்து இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 கப்பு பச்சரிசி மாவே எடுத்திருக்கேன். அதுக்கு 3 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. 1 கப்பு பச்சரிசி எடுத்தோன்னா 1.5 கப்பு தண்ணி அளவுங்க. இதுதான் இதுக்கு சரியான அளவு. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பச்சரிசி மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்படியே அடுத்தடுத்து 2 கப்பு பச்சரிசி மாவையும் ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம், கட்டிகள் இல்லாமல். நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கலாம், கருப்பு எள்ளு எது வேணால் ஆட் பண்ணிக்கலாங்க. இது ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நம்ம அடுப்பில் வச்சு பெரட்டிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் இதில் தூவிக்கலாங்க. இதை எடுத்து ஆற வச்சிடலாங்க. ஆறுனதுக்கப்புறமா இந்த மாவெல்லாம் ஒன்று திரட்டி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க.
இதை வந்து ஒரு 3 டிவிஷனாக பிரித்து எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி கல்லை நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சப்பாத்தி கல்லை ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி மாவை வந்து சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாங்க. ரொம்ப ஃபோர்ஸாக அமுத்தி தேய்ச்சோன்னா இதெல்லாம் உடஞ்சிட்டு வந்துடும். லைட்டான ஃபோர்ஸ் கொடுத்து நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப மொத்தமும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு மூடி வீட்டில் இருக்கிறத எடுத்துகிட்டு அழகாக நம்ம இதுக்கு ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கலாங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க தனியாக. குட்டி ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்காக இருக்குங்க. இந்த மழை பெய்கிற சமயத்தில் இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை செஞ்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அடுத்து இருக்க எல்லா மாவுமே இந்த மாதிரி நம்ம தேய்ச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்து கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிடலாங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுறணுங்க, திருப்பி விடக்கூடாது. ஒரு நிமிஷம் கழித்து இது லைட்டாக ப்ளஃபியாக மேலே வரும் இந்த மாதிரி. அதுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாங்க. ரெண்டு பக்கமுமே நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாங்க. மீதம் இருக்கிற மாவையும் இதே மாதிரியே போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் snack receipe கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் sparrow kitchen Karur subscribe பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா ஒரு கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதுக்கு காம்பினேஷனாக தேங்காய் சட்னி அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் தக்காளி சட்னி, சாஸ் எதோட வேணாலும் இதை கம்பைன் பண்ணி சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.